வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி பதினைந்து. தலைப்பு: வெற்றி பெற வழி. தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் துன்பம் தராத செயல்கள் செய்ய வேண்டும். கூடுமான வரையில் பிறருக்கு உதவ வேண்டும். இதுவே வேதங்கள் மற்றும் புராணங்களின் சாரம், அதாவது எசன்ஸ் ஆகும். ஏதோ சந்தர்ப்பவசத்தால் பிறருக்கு துன்பம் வந்துவிடுகிறது, அவர்களால் தீர்த்து கொள்ள முடியவில்லை. அப்போது இயன்ற வரையில் நாம் அப்படிப்பட்டவர்களின் துன்பத்தை தீர்க்கிற போதும் அதனால் நமக்கு துன்பம் வந்துவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கே துன்பம் வந்து நாம் பிறரிடம் போய் அதை தீர்க்கும்படி கெஞ்சும் நிலை வந்துவிடக்கூடாது அல்லவா? கேள்விக்குறி. அந்த அளவில் விழிப்பாக இருந்து கொள்ள வேண்டும். தனக்கும் துன்பம் இல்லாது பிறருக்கும் துன்பம் விளைவிக்காத வாழ்க்கையில் நமக்கு என்ன என்ன தேவையோ அவை கிடைக்கும் சூழ்நிலை தானாகவே அமையும். இதற்காக கெஞ்சி கேட்டு ஒன்றும் நாம் பெற வேண்டியதே இல்லை. எந்த இடத்திலே, எந்த காலத்திலே, எந்த நோக்கத்தோடு, எந்த செயலை நீ எவ்வளவு திறமையாகச் செய்கிறாயோ அதற்குத் தகுந்தவாறே உனக்கு விளைவும் வரும், வெற்றியும் வரும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.